கோவை ஆவாரம் பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் மத்திய அரசின் தூய்மையே சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் விழிப்புணர்வு மனித சங்கிலின் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது கோவை ஆவாரம் பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக மத்திய அரசின் ஸ்வச்சதா ஸ்ரீ சேவா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கோவை பந்தயசாலையில் உள்ள பார்க்கில் இந்த நடத்தியது பிரச்சாரத்தின் மூலமாக தூய்மையை மேம்படுத்துதல் மற்றும் தூய்மை முயற்சிகளில் பங்கேற்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டு வரை அனுசரிக்கப்படுகிறது இந்த விழிப்புணர்வில் கல்லூரியின் என்எஸ்எஸ் பிரிவை சேர்ந்த ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு மனித சங்கிலி மற்றும் நடனம் மூலம் தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் மேலும் தங்கள் இடங்களையும் சுற்றுப்புறங்களையும் தூய்மையாக வைத்திருப்பதாகவும் குப்பை கொட்ட மாட்டோம் என்றும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை வடக்கு சட்டம் மற்றும் ஒழுங்கு துணை ஆணையர் ஸ்டாலின் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் என்எஸ்எஸ் சென்னை மண்டல இயக்குநரகம் பாண்டிச்சேரி அந்தமான் மற்றும் நிக்கோபார் பிராந்திய இயக்குனர் சாமவேல் செல்லையா பாரதியார் பல்கலைக்கழகத்தின் என்எஸ்எஸ் ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை ராமகிருஷ்ணா கல்லூரியின் முதல்வர் சிவகுமார் எஸ்ஆர்சிஏஎஸ் என்எஸ்எஸ் திட்ட அலுவலர் பிரகதீஸ்வரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது